கன்னியாகுமரி மாவட்டம் மாங்குழி தனியார் பள்ளியில் தீப்பந்த சிலம்பம் சுற்றிய மாணவ மாணவிகள் ஆஸ்கார் உலக சாதனை முயற்சிக்காக நடைபெற்ற தீப்பந்தம் சிலம்பம் சுற்றும் நிகழ்ச்சியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் மாங்குழி பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் மாணவ மாணவிகள் தீப்பந்த சிலம்பம் சுற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆஸ்கார் உலக சாதனை முயற்சியாக சங்கர் வேலப்பன் ஆசான் அடிமுறை சிலம்பம் தற்காப்பு கலை பயிற்சி அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற தீப்பந்த சிலம்பம் சுற்றும் நிகழ்ச்சியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று சிலம்பம் சுற்றி அசத்தினர். நிகழ்ச்சி முடிவில் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
தீயா எதுவா நம்ம எதுவானாலும் பாத்துக்கிறான்னு இருக்கிறாங்க. Super super super, very good.